Praise the Lord. எங்கே தொடங்கி எங்கே முடிக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா எனக்கு அண்ணன் இப்போ தான் கொஞ்சம் முன்னால் சொன்னாங்க. So I was like, Lord, you speak. அண்ணன் சொன்ன மாதிரி ஃபுல் ஆஃப் நெகட்டிவிட்டி, வாழ்க்கையில் நம்பிக்கையே இல்லை. எங்கள் அம்மா வந்து she asked one thing I want to share. அவங்க கேட்டாங்க, அவங்க கிட்ட ஆண்டவரை பற்றி ஒருத்தவங்க சொல்லி, you believe this God, you ask this God, Jesus, he will do anything what you ask. So blind faith. So she got hold of this. உட்காரும் போதும் எந்திரிக்கும் போதும், ஏசப்பா ஆண்டவரே என் புருஷனை தொடுங்க, என் கணவரை தொடுங்க, தொடுங்க, தொடுங்க. என்ன உட்காரும் போது, சமைக்கும் போது, துணி துவைக்கும் போது, நடக்கும் போது, வரும்போது. ஆஸ் அ ரிசல்ட் என்னாச்சுன்னா, I told you in the worship, my wicked drunkard father, இது ஒன்றுக்கும் லாய்க்கு இல்லை, பிரயோஜனம் இல்லைன்னு சொன்ன சொசைட்டியால் ஒதுக்கப்பட்ட எங்கள் தகப்பனை God touched him, he got changed, he became a new person and he's a pastor now. The blind faith what my mother asked. இன்னொரு ஒரு இது என்னன்னா, எங்கள் அம்மா வந்து ஒன்று ஒன்றும் கேட்டாங்க, ஆண்டவரே என் பிள்ளைக்கு என் மகளுக்கு இந்த மாதிரி ஒரு கணவர் அமைஞ்சிடக்கூடாது. ஏன்னா I went through many things. என்னை என் கணவர் அடிச்சிருக்காரு, மிதிச்சிருக்காரு, ரொம்ப கஷ்டத்தின் பாதையில் போயிருக்க ஆண்டவரே. ஆனால் இந்த மாதிரி வந்து என் மகளுக்கு வந்து அமையக்கூடாது. உங்கள் இருதயத்துக்கு ஏற்ற மகனை நீங்கள் எனக்கு கொடுங்க. This prayer she taught me also. என்ன நல்ல இந்த வயசுல இல்லை, இன்னும் கொஞ்சம் படிச்சுலாம் முடிச்ச அந்த வயசுல. So I started praying, I started asking, seeing the faith of my mother. சே எங்கள் அப்பாவே மாற்றிட்டாருன்னா ஆண்டவர் இதெல்லாம் செய்வாரா? But with positivity and faith, Lord, give me a man after after your own heart. Many men came past my side, but I waited. I said no, God has the best for me. எந்த தகப்பன் வயிற்றுலே இந்த தகப்பனுக்கு நான் பிள்ளையாவே இருக்கக்கூடாதுன்னு நான் நினைச்சனோ, அந்த தகப்பனே ஒரு சூப்பரான ஆளாக மாத்திட்டீங்கன்னா எனக்குன்னு ஒரு சூப்பராக ஒரு லைஃப் பார்ட்னர் வச்சிருப்பீங்க ஆண்டவரே, அதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன்னு I waited. God gave me the best. And you know, எனக்கு இந்த மாதிரி பாடுறது, எனக்கு இந்த மாதிரி பேசுறதுக்கெலாம் எனக்கு ரொம்ப பயம். பாட்டு பாடும்போது கூட அடுத்த பாட்டு என்னன்னு நான் நோட்டில் எழுதலைன்னா நான் வந்து மறந்துடுவேன். ஆனால் என் கணவர் வந்து நல்லா பாடுவாங்க, நல்லா பேசுவாங்க, ஆன் the spot என்ன நிறைய செய்வாங்க. அப்போ I asked for one thing after marriage, ஆண்டவரே எனக்கும் வந்து இந்த மாதிரிலாம் சொல்லணும் செய்யணும், உங்கள் நன்மையை நான் நிறையா வந்து ரிசீவ் பண்ணியிருக்கேன், but I don't know, I am very shy.
எனக்கு ஒருத்தர்கிட்ட இப்போ ஏதாவது சொல்லணும்னா கூட நான் ரொம்ப யோசிப்பேன். Very introvert. You know what, the man after his own heart, he train me, he told me இப்படி பாடணும், இப்படி செய்யணும். எழுதி கேட்பேன், அப்பா இது கரெக்டா? மியூசிக் வாசிக்கிறதுக்கெலாம் வந்து சின்ன வயசில் எனக்கு அனுப்புனாங்க எங்கள் கிளாஸுக்கு. அப்போல்லாம் I did not know the value. கை வலிக்குது, அதெல்லாம் வந்து படிக்க முடியாது, அப்புறம் பார்த்துக்கலான்னு. I miss the chance. Guitar, கீபோர்ட்லாம் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு. ஹிந்தி கற்றுக்கிறதுலாம் க ஆப்பர்ச்சுனிட்டி அப்புறம் எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டேன். But you know after marriage ஆண்டவர் அந்த இதையும் வந்து he filled. எனக்கு தெரியாது, என் கணவர் நல்லா வாசிப்பார். அவரோட சேர்த்து சேர்த்து இந்த ஸ்கேலு கார்டெலாம் அப்பா சொல்லுங்கப்பா சொல்லுங்கப்பா சொல்லிட்டு he help God help me to be a blessing. ஒன்று ஒன்றே ஒன்று சொல்லணும், what I asked. எனக்கு வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்டில் வந்து யாருக்குமே நடக்கக்கூடாத காரியம் எனக்கு நடந்துச்சு. I failed in two subjects because ஒரு அஞ்சு விதமான ஒரு நோய் எனக்கு வந்து I was not able, I not do my half yearly revision one revision ஸ்ட்ரெயிட்டாக பப்ளிக் போய் எழுதிட்டு அது வரைக்கும் ஒரு மிட் டேர்ம் டெஸ்ட்டில் கூட ஃபெயில் ஆனதில்லை. டென்த்தில் மேத்ஸில் சென்டம், டுவெல்த்தில் மேத்ஸில் கெமிஸ்ட்ரியில் ஃபெயில். இதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையே இல்லை, என்ன கடவுள். ஆனால் அந்த டைமில் வந்து எனக்குள்ள ஒரு நம்பிக்கை, ச்சே God did so much for me, இந்த ஸ்ட்ரகிளும் ஃபார் his glory அப்படின்னு ஐ ஹெல்ட், ஐ ஆஸ்ட். அந்த டைமில் God revived me. He made me clear the two exams. அந்த ஜூன்லே இயர் வேஸ்ட் ஆகாமல் ஒரு சூப்பரான காலேஜ் டபிள்யூசிசின்னு ஒரு காலேஜில் நல்ல ஒரு இடம் கிடச்சி ஹிஸ்ட்ரி தான் கொடுத்தாங்க. ஏன்னா எனக்கு அவ்வளோ பெரிய மார்க் இல்லை, இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், அந்த மாதிரிலாம் பெரிய கனவு இருந்துச்சு. பரவாயில்ல ஆண்டவரே இது. ஆனால் உனக்கு தெரியுமா, after ten years after I finished twelfth, அதுக்கப்புறம் இந்த ஹிஸ்ட்ரிலாம் படித்து அப்புறம் எனக்கு ஒரு கேம்பஸ் இன்டர்வியூவில் வந்து ஹெச்பின்னு ஒரு நல்ல ஐடி கம்பெனி, ஹியூலெட் பேக்கர்ட்னு அந்த ஐடி கம்பெனியில் என்னை வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸில் I was one among the eleven. என்னை வந்து இந்த கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் பண்ணாங்க. எல்லாரும் சொன்னாங்க, என்னது இது ஹெச் ஹிஸ்ட்ரிக்கெலாம் கொடுத்துருக்காங்க. But you know God honoured me. I was one among the engineering student. B C A படித்து, கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்து, அவங்க முன்னால் God lifted my head. I was one sitting among them in that company. After that I சொன்னேன்ல அந்த டீச்சர் டாக்டர்னு, I was want to tell that because I asked Lord, இந்த ஆசையெல்லாம் இருந்துச்சு எனக்கு நிறைவேற்றுங்கன்னு சொல்லும் போது ஆஃப்டர் டென் இயர்ஸ் என்னை வந்து இந்த பிஎட் காலேஜ் இருக்கும் பார்த்தீங்களா, டீச்சர்ஸ் ப்ரொஃபஸர் ட்ரைனிங் காலேஜ், அதில் என்னை கூப்பிட்றாங்க. நீங்கள் இந்த பிஎட் டீச்சர்ஸ் படித்த பிள்ளைங்க ப்ரொஃபஸர்ஸ்க்கெலாம் நீங்கள் வந்து அவங்களுக்கு பேசணும். யோசிச்சேன், ஆண்டவரே நான் டீச்சர் ஆகணும்னு தான் ஆசைப்பட்டேன், கடைசி டீச்சர் ப்ரொஃபஸருக்கே எனக்கு பேச கூப்பிட்டீங்களே ஆண்டவரே, எப்படி God honours that little little dreams. அப்புறம் டாக்டர் ஆகணும்னு சொன்னல, லாஸ்ட்டாக நான் சொல்லி முடிச்சிடறேன். போன வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் International Women's Day March eighth நடக்கும்ல, அதில் I got a surprise. They gave me one award. அந்த பேர் கூட பெருசாக இருக்குது, அதனால தான் நான் விட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், மறந்துடுவேன்ல. அதில் for your extraordinary services to the society they gave me International Women's Day award for me. எதுக்குன்னா for my extraordinary services to society. By who? By the Indian Medical Association, by all the doctors. எனக்கு பொன்னாடையெல்லாம் போத்தி நான் யோசிச்சேன், ஆண்டவரே எங்கே இருந்த குப்பை தொட்டியிலேருந்து ஆண்டவரே இதெல்லாம் நான் தகுதியே இல்லை, எந்த ஒரு இதுலேயும் நான் இல்லை, ஆனால் ஆண்டவரே என்னை ஹானர் பண்ணீங்களே. நீ அந்தரங்கத்தில் இருக்கும்போது God honours you, makes you and delights you. Just stay positive. God will listen to all your prayers. Thank you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.